நம்ம வந்து லேபர் கோடை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்றது வந்து முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்குது. ஏன்னா ஒரு சைடு கவர்மெண்ட்டோடைய ப்ராபகேண்டா, அவங்களுடைய கவர்மெண்ட்டோடைய அஃபீஷியல் ப்ராபகேண்டா நிறைய விஷயங்களை டிஸ்டார்ட் பண்ணுது, மறைக்குது, தப்பான ஒரு அறவேக்காடு இன்ஃபர்மேஷன்ஸை வந்து திருப்பி திருப்பி மக்கள் மத்தியில் விதைக்குது. இன்னொரு சைடு பிஜேபி, ஆர்எஸ்எஸ் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கிற ஏடிஎம்கே மாதிரியான கட்சிகளுடைய ஐடி விங்குகளோ இல்லை அவங்களுடைய டைரக்ட் நிர்வாகிகளோ இதை வந்து புகழ்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க, இது நியாயப்படுத்திட்டு இருக்கிறாங்க. பிரதமரே இதை வந்து நியாயப்படுத்தி இதுல இருக்கிற உண்மைகளை பலதும் மறைச்சு அரை இன்ஃபர்மேஷனை எடுத்துக்கிட்டு, அரை வார்த்தைகளை இல்லை அரை லைனை எடுத்துக்கிட்டு நாங்க இதுவரைக்கும் பண்ண முடியாததை பண்ணி காட்டியிருக்கோம் அப்படின்றதெல்லாம் வந்து வெத்துக்கூச்சல் வந்து போட்டுட்டு இருக்கிறார். இந்த பின்னணியில தான் நம்ம எது ரைட்டு, எது இவங்க சொல்றதுல போய் என்ன நடக்க போகுது அப்படின்றத வந்து நம்ம இப்ப இருக்கிற தகவல் வைத்து ஓரளவுக்கு புரிஞ்சுக்கலாம். இனிமேட்டு வரப்போற தகவல்களை வைத்து இன்னும் டீட்டெயிலாக வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றது தான் இப்ப இருக்கிற சூழ்நிலை. இப்ப இருக்கிற லேபர் கோட்ல முக்கியமாக இவங்க சொல்றது, நாங்க ஏகப்பட்ட ஒர்க் ஃபோர்ஸை சட்டத்துக்கு கொண்டு வரோம் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பாக ஜெண்டர் பேரிட்டியை வந்து நாங்கள் வந்து இன்இக்வாலிட்டி, ஜெண்டர் இன்இக்வாலிட்டியை நாங்கள் வந்து கம்மி பண்றோம். ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே மாதிரியான சம்பளம் நாங்கள் வந்து உறுதிப்படுத்துகிறோம் இது மூலியமாக சொல்றாங்க. எல்லாருக்கும் ஆஃபர் லெட்டர் கொடுக்கப்படும், எம்ப்ளாய்மெண்ட் சேரும் போது அவங்களுக்கு டாக்குமெண்ட் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. சம்பளம் ஏழாம் தேதிக்கு கிடைச்சிரும் இப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக பார்த்தா சட்டம் தெரியாத பெரும்பகுதியான இந்திய மக்களுக்கு இவங்க பெருசா ஏதோ பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு இம்ப்ரெஷன் வந்து உண்டாகும். ஆனால் சாதாரண வேலைக்கு போயிட்டு வர ஒரு உழைப்பை விற்று ம கூலிக்கு அவங்களுடைய குடும்பத்துக்காக மாதா மாதம் கூலிக்காக அவங்களுடைய உழைப்பை, அவங்க பெரும்பகுதியான வாழ்க்கை நேரத்தை ஒரு நிறுவனத்துக்கு விற்று வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு உழைப்பாளிக்கு என்ன கனவுகள், என்ன ஆசைகள், என்ன தேவைகள் இருக்கும்னா, என்னுடைய மாச சம்பளத்துல எவ்வளோங்க உயர்த்த போறீங்க, எனக்கு கிடைக்கிற லீவுல எவ்வளோ உயர்த்த போறீங்க, எனக்கு கிடைக்கிற சமூக பாதுகாப்பு அப்படின்னு சொல்ற என்னுடைய பிஎஃப், கிராஜுவிட்டி, ஹெல்த் இன்சூரன்ஸு இதெல்லாம் எனக்கு என்ன அதிகரிக்க போறீங்க, எனக்கு திடீர்னு எதிர்பாராத விதமாக எனக்கு ஏதாவது உடல்நிலை பாதிப்போ இல்லைன்னா வந்து என் இறப்போ ஏற்பட்டதுன்னா என் குடும்பத்துக்கு என்ன இழப்பீடு அதிகமாக கொடுக்க போறீங்க. ஒரு வருடம் நான் வேலை செய்யும் போது அந்த வருடத்துல சம்பளம் மட்டும் இல்லாமல் போனஸு இல்லை பண்டிகைகளுக்கு தேவையான ஒரு அமௌண்ட்டு, வருஷா வருஷம் ஒரு நிறுவனம் நல்லா வேலை செஞ்சதுன்னா, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுச்சுன்னா, நல்ல ரெவன்யூ ஈட்டுச்சுன்னா அந்த ரெவன்யூவில் ஒரு பகுதி அப்படின்னு வந்து கிடைக்கிற லாபத்தில் பங்கிட்டு கொடுப்பதற்கு எனக்கு அதிகமாக கையில் காசு புழங்குவதற்கு என்ன பண்ண போறீங்க? எனக்கு வீடு வேணும், நான் வந்து ரெண்ட்டில் இருக்கேன், ரெண்ட்டில் இருக்கிறது ஒரு பெரும் தலைவலியாக இருக்குது, ஒவ்வொரு வாட்டியும் வீடு மாறிக்கிட்டே இருக்கணும், அதுக்கு ஸ்கூல் மாறிக்கிட்டே இருக்கணும், அந்த ஹவுஸ் ஓனருடைய பிரச்சனையை நான் வந்து சகிச்சுக்கணும், அங்கே இருக்கிற ஃபெசிலிட்டிஸ் எனக்கு வந்து தேவையான மாதிரி இருக்காது, எனக்கு சொந்த வீடு வேணும். இதுக்கான பதிலோ எதுவுமே வந்து இந்த சட்டத்தில் வந்து இல்லை. அதை தாண்டி ஆல்ரெடி இருக்கிற இதுவரைக்கும் இருந்த சட்டத்தையே சுருக்கிறன்ற பேர்ல முதலாளிகளுக்கு இதுவரைக்கும் அவங்க என்னெல்லாம் இல்லீகல்னு இந்த சட்டம் பழைய சட்டங்கள் சொல்லிட்டு இருந்துச்சோ அதெல்லாம் வந்து லீகலைஸ் பண்ணிட்டு தொழிலாளர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இதுவரைக்கும் இருந்த பேப்பர்லையாச்சும் இருந்த பேசுவதற்கு, எதிர்ப்பதற்கு, நியாயம் கேட்பதற்கான உரிமைகளை எல்லாத்தையுமே ஒட்டுமொத்தமாக காலி பண்ணி நீங்க பேசவே கூடாது, மனு இல்லைன்னா தர்மசாஸ்திரால சொல்ற மாதிரி உழைப்பு என்பது உங்களுடைய கடமை, நீ பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு சொல்றாங்க. அந்த அடிப்படையில் இந்த சட்டங்கள் வந்து ஏற்றப்பட்டிருக்கு. இதில் இதுவரைக்கும் இருக்கிற தகவல்கள் பார்த்தீங்கன்னா யூத்துக்கு ஒரு பெருமடி, யங்ஸ்டர்ஸுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில இனிமேட்டு வேலைக்கு வர போற யங்ஸ்டர்ஸோ இப்போ ஆல்ரெடி வேலை செஞ்சுட்டு இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கோ வாழ்க்கை முழுக்க ஒரு ப்ரிகேரியஸான டெம்பரவரி ஜாப் தான் வந்து இனிமேட்டு கிடைக்கும். எந்த வேலை கிடைத்தாலும் அது நிரந்தரமாக இருக்காது, ஒரு பீஸ் ஆஃப் மைண்டே இருக்காது, வாழ்க்கை பூரா ஸ்ட்ரெஸ்லேயே இருக்கணும் அப்படின்றது தான் இந்த சட்டம் யூத்துக்கு, இந்த நாட்டினுடைய வெல்த் கிரியேட்டர்ஸான ஒர்க்கர்ஸுக்கும் கொடுக்குற மிகப்பெரிய அடியாக வந்து இருக்கு. இன்னும் டீட்டெயிலாக வந்து புரிஞ்சுக்கணும்னா ஐடி செக்டாரை வந்து நம்ம குறிப்பாக எடுத்தோம்னா ஐடி செக்டாரில் இவங்க இந்த ப்ரெஸ் ரிலீஸை வந்து அரசாங்கம் வெளியிடும் போது ஒரு அஞ்சு பாயிண்ட் வந்து சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல என்ன சொல்றாங்கன்னா ஏழாம் தேதியில உங்களுக்கு வந்து டான்னு சம்பளம் வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. ஐடி செக்டார்ல பெரும்பாலும் முப்பதாம் தேதியில இல்ல முப்பத்தொன்னாம் தேதியில கையில காசு வந்துடும். மிஞ்சி மிஞ்சி போனா ஒன்று டு மூணுக்குள்ள இருக்கும். யாருக்கும் ஏழாம் தேதி வரைக்கும் பெரும்பகுதி வந்து ஐடி துறையில வந்து இருக்கிறது கிடையாது. எல்லா எம்என்சிஸும் பெரும்பகுதி அந்த மாதம் கடைசி நாள்ல சம்பளத்தை வந்து போட்டுருவாங்க. இது ஒரு பொய். நாங்க ஏழு நாளுக்குள்ள ஏழாம் தேதிக்குள்ள மாசம் தொடர்ந்து ஏழாம் ஏழாம் தேதிக்குள்ள சம்பளம் வந்து கொடுக்கப்படும் அப்படின்றது ஆல்ரெடி இருக்கு. அதுக்கு முன்னாடியே எங்களுக்கு கிடைச்சிரும். அதுல இதுல ஒன்றும் பெரிய மாற்றம் எதுவும் ஏற்படலை அப்படின்றது ஒரு உண்மை. ரெண்டாவது, ஆணுக்கும் பெண்ணுக்கும் கிடைக்கிற வேலையில ஆர் கிடைக்கிற சம்பளத்துல எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லை அப்படின்றத வந்து நாங்கள் உறுதிப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிறுவனம் இதே சட்டங்கள் என்ன சொல்லுதுன்னா, இந்த நிறுவனத்துக்கிட்ட இருந்து எந்த தகவலும் அரசு வாங்காது, எல்லாமே செல்ஃப் சர்டிஃபிகேஷன். அதாவது என் கம்பெனியில இத்தனை ஆண்கள் இருக்காங்க, இத்தனை பெண்கள் இருக்காங்கன்னு நான் வந்து யாரையும் நான் லிஸ்ட் கொடுக்க போறதில்ல, அவங்களுடைய சம்பளம் எவ்வளோ நான் கொடுக்க போறதில்ல, நான் ரெண்டு பேருக்குமே நான் ரெண்டு பேருக்கும் ஈக்குவலாக சம்பளம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நான் ஒரு சர்டிஃபிகேட்டை போட்டுக்கிட்டு நான் வந்து அரசுக்கு நான் கொடுத்துருவேன், ஒரு ஃபார்மை ஃபில்அப் பண்ணி, அவ்வளவுதான். இந்த அரசு வந்து அதை வந்து ஏற்றுக்கொள்ளும், இந்த அரசு வந்து அதை வந்து கூறாயாது, அது வந்து சரிப்பா இருக்காது, நீ கொடுத்துருக்கிய இந்த அடிப்படையில நீ நடத்துறியா அப்படின்றது பார்க்காது. ஸோ இவங்க சொல்றதை வந்து அமல்படுத்துவதற்கு இதுக்கு முன்னாடி இருந்த சட்டத்திலே அது இருந்துச்சு, ஆனால் அமல்படுத்துவதற்கு அவங்களால முடியல. இப்பவும் வந்து இந்த இருக்கிற லேபர் கோட்ல அமல்படுத்துவதற்கான எந்த சாத்தியக்கூறுகளும் அவங்க வந்து இதுல வந்து முன்வைக்கல. மூணாவது, இங்க இருக்கிற பிரச்சனைகள், தொழிலாளர்கள் பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனைகளை உடனடியாக தீர்ப்பதற்கு மெக்கானிசம் கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இருக்கிற சட்டம் அடிப்படையில டிசிஎஸ் மாதிரியான நிறுவனங்கள் ஃபோர்ஸ்டு ரெசிக்னேஷன் பண்ணி நாற்பதாயிரம் மேல் மேலே வேலை இழப்புகளுக்கு தள்ளப்படுறாங்க. எல்லா வேலை இழப்புகளும் ஃபோர்ஸ்ட் ரெசிக்னேஷன் தான் நடக்குது. சட்டப்பூர்வமாக அந்த நிறுவனமே அந்த ஊழியர்களை வந்து நான் இந்த காரணத்துக்காக உங்களை வெளியில் அனுப்புறேன்னு சொல்றதே கிடையாது. அந்த தொழிலாளி, அந்த ஐடி எம்ப்ளாயி என்னுடைய தேவைக்காக நான் இந்த கம்பெனியை விட்டு வெளியில போறேன்றத சொல்லி நிர்பந்தப்படுத்தி எழுத வச்சு சைன் வாங்கி தான் வந்து ஃபோர்ஸ் பண்ணி அனுப்புறாங்க. மாட்டேன்னு சொன்னாலும் பவுன்சர்ஸை வச்சு மிரட்டி வெளியில அனுப்புறாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில இதை வந்து நமக்கு வந்து லேபர் கமிஷனர்கிட்ட கொண்டு போறதுக்கு இப்போ இருக்க சூழ்நிலை ஒரு வாய்ப்பா இருக்கு. லேபர் கமிஷனர் மூலியமா லேபர் கோர்ட்டுக்கு, லேபர் கோர்ட்டு மூலியமா லேபர் ட்ரிபியூன் இப்படின்னு வந்து ஒரு மூணு கட்ட ஏற்பாடு இருக்கு. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் தேவையில்லை, டைரக்டா ரெண்டு பேர் இருப்பாங்க, அவங்கள வச்சு ஒரு ட்ரிபியூனல் இருக்கும், அந்த ட்ரிபியூனல்ல நேரடியாக நீங்க போய் வந்து பேசிக்கலாம். இந்த இது எதுக்குமே ஒரு நேர வரையறையே கிடையாது. நீங்க ஆறு வருஷமானாலும் பத்து வருஷமானாலும் நீங்க அதை பின்னாடி ஓடலாம். மாச சம்பளம் வாங்கி குடும்பத்தை நடத்தும் யாராலையும் இப்ப இருக்கிற ஜுடிஷியரி சிஸ்டத்துல நியாயம் தேடி போராடவே முடியாது. அப்படி போனாங்கன்னா நாலஞ்சு வருஷம் அவங்க வந்து தாக்கு பிடிக்கணும். வெறும் சி வெகு சில பேர் தான் இந்த தாக்குதலுக்கு இதை தாக்கு பிடித்து நியாயம் கேட்டு அந்த நியாயத்தின்பால் நின்று அதை வெற்றி பெற்று வாங்குறவங்க. என்னதான் வந்து நிறுவனங்கள் தப்பு பண்ணாலும் அதை தண்டிப்பதற்கோ உடனடியாக ஒரு வாரத்துல ரெண்டு வாரத்துல அதிகபட்சம் தீர்வு காண்றதுக்கு எவ்வளவுதான் தொழில்நுட்பம் வளர்ந்தாலும் எவ்வளவுதான் டிஜிட்டல் இந்தியான்னு பேசினாலும் இவங்களால அது பண்ண முடியல. அதுக்கான எந்த சாத்தியக்கூறும் இந்த சட்டத்துல சொல்லலை. இப்போ மூணாவது பாயிண்ட்டும் அதுல வந்து காலியாகுது. நாலாவது பாயிண்ட்டு, இதுல இருக்கிற வேலை வாய்ப்பை நாங்க வந்து பல்மடங்கு அதிகரிப்போம். அந்த அதிகரிப்பது குறிப்பாக எப்படின்னா, பெண்களுக்கு இரவு வந்து அதிகப்படியான வேலைகளை உருவாக்குவோம், அது மூலியமாக அவங்க அதிகமாக சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இரவு நேரம் வேலை செய்வதனால் என்ன ஹெல்த் ஹசார்ட்ஸ் வருது அப்படின்றது அறிவியல் பூர்வமாக இந்த அரசோ நிறுவனங்களோ லேபர் டிபார்ட்மெண்ட்டோ என்னைக்குமே ஸ்டடி பண்றது கிடையாது. இரவு மட்டும் இல்லை, ஐடி துறையிலேயே எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஜாபாக இருக்குது. என்னதான் கண்ணாடி மாளிகையில் ஏசியில் வேலை செஞ்சாலும் அந்த வேலையினுடைய தன்மை எவ்வளோ கொடூரமாக இருக்குது அப்படின்றத வந்து இவங்களால வந்து அறிவுபூர்வமாக ஆய்வு பண்ணுறதுக்கு மனசு வரமாட்டேங்குது. இதனால் வராததுனால இவங்க வேணும்ட்டே இங்கே இருக்கிறது எல்லாமே நல்லா நடக்குது, அதனால இங்கே நிறைய பேர் இன்னும் வேலைக்கு வந்தால் இன்னும் அதிகமாக சம்பளம் வாங்கலாம், இன்னும் அதிக நேரம் வேலை செஞ்சால் இன்னும் அதிக சம்பளம் வாங்கலாம்னு வந்து ரொம்ப கொடூரமாக பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த கருத்துக்களுடைய கொடூரத்தன்மை என்னன்னா, அதிக நேரம் நீங்க வேலை செஞ்சீங்கன்னா அதிகமாக ஸ்ட்ரெஸ் வாங்கி அதிகமாக நீங்க வந்து இறப்பதற்கோ உடல்நல கோளாறு ஏற்படுவதற்கோன சாத்தியம்தான் வந்து ஏற்படும். அதை இந்த அரசு மூர்க்கத்தனமாக வந்து இன்னும் அதிகப்படுத்துவது தான் வந்து இவங்க நாலாவது பாயிண்ட்ல வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் பெண்களை ஆல்ரெடி இந்த சட்டத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஹசார்டஸ், அதாவது ரொம்ப டேஞ்சரஸான வேலைகளில் பெண்களை வந்து வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம் நாட்டில் பெண்கள் இரண்டாம் தர வேலையை வேலை செய்யும் வேலை நபர்களாக தான் வந்து பார்த்த பார்க்கப்படுறாங்க. இரண்டாம் தர வேலை நபர்களாக பார்க்கப்படும் போது ஒரு பர்மனன்ட் எம்ப்ளாயிக்கும் கான்ட்ராக்ட் எம்ப்ளாயிக்கும் ஏற்றத்தாழ்வு இங்கே உருவாக்கப்படுது. அதே மாதிரி ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு ஏற்றத்தாழ்வு உருவாக்கப்படுது. இந்த ஏற்றத்தாழ்வு வேலைத்தன்மையிலும் சம்பளத்திலையும் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்போ கம்மி சம்பளத்துக்கு அதிகப்படியான பெண்களை பயன்படுத்துவதற்கு இந்த சட்டங்கள் வந்து ஏற்றப்படுதே தவிர வேலைவாய்ப்பையோ காசை வந்து அதிகப்படுத்துவதற்கோ இல்லை.